சூப்பர் ஸ்டார் பார்க்கணும்னு சொல்றாரு. சார் ஆபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் கால் வரும். மறுநாள் கிளம்பி பாய்ஸ் கார்டன் வந்துட்டேன். சல்லுன்னு சார் வந்தாரு.
ம்.
அவர் படத்துல எப்படி வருவாரோ அதே மாதிரி தான் நேர்ல வராரு.
ம்.
சரசரசன்னு வந்து கேட்டு தந்து வாங்க மணிமாறன் வாங்க மணிமாறன்னாரு.
ம். ம்.
பொதுவாக எல்லா விஐபி நான் சந்திச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கும். ரஜினி சார் பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் வந்து பொதுவாகவே அவர் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ரஜினி சார் கிட்ட நான் உணர்ந்தேன்.
ம்.
அந்த சக்தி யாருக்கிட்டலாம் உணரலாம்னு பார்த்தீங்கன்னா, துறவற வாழ்க்கை மகான் யோகி ஞானிகள் கிட்ட உணரலாம்.
ம்.
உண்மையா நான் ரஜினி சார் கிட்ட ஃபீல் பண்ணது இல்லற துறவி தான். அவர் இல்லறத்துல ஒரு துறவற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் ரஜினி சார். அதே போல தனக்கு தான்ற எண்ணம் அவர்கிட்ட என்னை பொறுத்தளவு இல்லை.
ம்.
நிறைய மருத்துவ உதவிக்கு உதவி செஞ்சு கோடிக்கணக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
செஞ்சிருக்காரு.
இது சாதாரண ஒரு 8 லட்ச ரூபான்றது சாதாரண விஷயம். கோடிக்கணக்கில் அவங்க நிறைய டொனேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரியல.
ம். தெரியல.
அது சப்போஸ் தெரிஞ்ச எல்லாருக்கும் செய்ய முடியாத போயிடுமான்னு ஒரு மன வருத்தமும் அவருக்கு இருக்கு.
இரு.
ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு செஞ்சு இது 10 பேர் வந்து கேட்டால் 10 பேருக்கு செய்ய முடியலன்னா அந்த கஷ்டம் இருக்குமே.
ம். ம்.
அப்ப அந்த அந்த ஏக்கத்தை ஏன் நானா உருவாக்கணுன்றத ஒரு காரணத்துக்காக தான் இதை அவர் தவிர்க்கிறார். கொரோனா டைம்ல நிறைய பேருக்கு நம்ம தொண்டு செஞ்சோம். அது வீடியோ செய்தியெல்லாம் சார் பார்த்துருக்கேன்.
ம்.
பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுற, அப்போ ஒரு கோவிட் பேஷண்ட்டை நான் வந்து இது ஆம்புலன்ஸ் எனக்கு கிடைக்கல, கிடைக்கா தோல் மேலே தூக்கிட்டு போகணும், அடக்கம் பண்ணதை அவர் பார்த்தார்.
ம்.
சார் என்ன நினைச்சா தெரியல, திரும்பி சந்திக்கணும், எனக்கே தெரியாத வண்டி புக் பண்ணியிருக்காங்க.
ம்.
கூப்பிட்டு எனக்கு அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை வந்து நல்லடக்கம் செய்யறதுக்காக ரெண்டாவது அந்த மக்களை ஏற்றியும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க அவங்க செய்ய அந்த அடிப்படை உதவிகள் செய்யுது முதல் உதவி வண்டி தான். அவ்வளோ பேர் ஸ்டாரு, பணம், பதவி, புகழ் எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. ஆனால் எது இருந்தாலும் அந்த தற்பெருமை அவர்கிட்ட இல்லை. ஏன் மற்றவங்கள மாதிரி ஒரு சாதா ஒரு நபராக இருந்தால் கூட ஒரு சின்ன பொருள் வச்சோம்னா தற்பெருமை அதிகமாக இருக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அவர்கிட்ட ஒரு துளி கூட இல்லை. இது வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் சொன்னார்.
ம்.
மெயினாக அவர் சொன்ன என்கிட்ட விஷயம் என்னன்னா,
ம். ட்ரெண்டிங் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர் வந்து ஆன்மீகத்துல மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய ஆன்மீக பயணம் நமக்கு தெரியாத பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காகவும், அவருடைய அந்த தொண்டு என்ன மாதிரியான சோஷியல் சர்வீஸ்லாம் அவர் பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் சொல்ல மாட்டாரு. ஆனா அதை பத்தி தெரிஞ்ச ஒரு நபர் நம்ம கூட இணைந்திருக்கிறார். சமூக சேவகர் திரு மணிமாறன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரஜினி சாரை பத்தி பேசணும் அப்படின்னும் போது அவர் உங்களுக்கு எப்படி அறிமுகமானாரு? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா உங்களுடைய சமூக சேவையை பாராட்டி இன்னும் நீங்க நிறைய பேருக்கு பண்ணணும், உங்களுடைய சேவை தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் உங்களுக்கு எப்படி அறிமுகமானார்?
ரஜினி சார் எனக்கு முதல்ல அறிமுகம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாட்டி அவர் ஆன்மீக பயணம் இமாலயா போகும்போது மீட் பண்ணேன்.
சரி.
அப்போ நான் அவர்கிட்ட பேசலை, தோர் வந்து அவர் பார்வை பார்த்தோம். ஏன்னா நான் பொதுவாக வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் யார் வந்தாலும் அவங்கள போய் தொந்தரவு பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்களே ஆன்மீகத்தில் வந்து ஒரு தேடுதலுக்காக வராங்க. நான் அடிக்கடிக்கு இமயமலை போவேன். இது வரைக்கும் நான் இமயமலைக்கு வந்து 7 முறை போயிருக்கேன். காசிக்கு பார்த்தீங்கன்னா 56 முறை போயிருக்கேன்.
ம்.
நான் ஆன்மீக டிராவல் நிறையா, ஆன்மீக பயணம், ஆன்மீக தேடுதல் எனக்கு அதிகமாக இருக்குது.
ம்.
அதில் ஒரு ஆர்வம் எனக்கு, ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். அதில் ஆன்மீக ஊர் ஊராக போயிட்டு அங்கே இருக்கிற சுவாமிகள், அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற யோகி, அங்கே இருக்கிற மகான்களை தெரிஞ்சுக்கணும்.
ம். தெரிஞ்சுக்கணும்.
அவங்க கிட்ட இருந்து பயிற்சி எடுத்துக்கணும். முறையான பயிற்சி எடுத்து ஒரு ஒழுக்கமான சான்ற ஆன்மீகத்துல முறையான குரு தேடணும்ன்ட்டு நான் குரு தேடுதல்ல இருந்தேன்.
சரி.
அப்போ வந்து நான் சந்திக்கும் போது ஒரு முக்கியமான தொழிலதிபர், அவர் ஒரு பெரிய டைரக்டர், அவர் எனக்கு அறிமுகமாகறாரு.
சரி.
அவர் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
சரி.
என்ன காலத்துலேயும் என் பேரை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம், ம், ம்.
அதால் என்னால் சொல்ல முடியல. அவர் மிகப்பெரிய VVIP.
சரி.
அவர் ரஜினி சார்கிட்ட நேரடியாக ஃபோனில் பேசுகிறவர். அவங்க வீட்டுக்கு எனக்கு லஞ்சு கூப்பிட்டு இருந்தார். நீ என் வீட்டுக்கு வரணும்னாரு.
சரி.
நான் சென்னை வரும்போது அவர் வீட்டுக்கு என்னை கூப்பிட்டுட்டு போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது சந்திரமுகி படம் பற்றி பேசிட்டு இருக்கோம்.
சரி. ம்.
பேசிட்டு இருக்கும்போது ஷோல் பற்றி சொல்கிறாரு. ஆன்மாலாம் உனக்கு தெரியுமா, ஆன்மானா எப்படி அப்படின்னு கேட்கும்போது ஆன்மா பற்றி பேசும்போது ரஜினி சார் பற்றி பேசுகிறேன்.
ஓ. ம்ஹ்ம்.
அந்த ஷோலுடைய பலம், will power பற்றி பேசும்போது நான் அப்போ சொன்னேன், எனக்கு ஒரு ஆசை, நான் வாழ்க்கையில் வந்து நிறையா சீஃப் மினிஸ்டர்களும் சரி, VVIPகளும் சரி, நிறையா மகான்களை சந்திச்சிருக்கேன்.
ஓ. ம்.
நல்ல உள்ளங்கள்லாம் நிறைய பேர் நான் சந்திச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
ரஜினி சார் சந்திக்கணும்னு என் மனசில் ஒரு ஆசை. ஆனால் அவரை வந்து தொந்தரவு பண்ணிடக்கூடாது, போயிட்டு நம்ம போயிட்டு அவரை தொந்தரவாக ஆயிடக்கூடாது, அவருடைய விருப்பம் இல்லாத நம்ம போய் சந்திக்கக்கூடாதுன்ற என்னுடைய ஒரு நீண்ட நாள் மனதில் ஒரு ஆசை, ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு.
ம். சரி.
அப்படியா அப்படின்ட்டு சொல்லிட்டு டீ காஃபி சாப்பிட்டு விட்டுட்டோம்.
ம்.
நானும் அந்த தொழிலதிபரும் பேசி முடிச்சுட்டு நான் திரும்பி திருவண்ணாமலைக்கு நான் அந்த ட்ராவல் ஆயிடுறேன்.
ம். சரி.
மறுநாள் எனக்கு ஒரு கால் வருது. ஃபோனு அதே தொழிலதிபர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நாளைக்கு ஃப்ரீயான்றாரு. இல்லை, நாளைக்கு நான் நல்லடக்கம் பண்ண போகணும் அப்படின்ற ஒரு முக்கிய மீட்டிங் இருக்குது.
ம்ஹ்ம்.
என்ன மீட்டிங்? சூப்பர் ஸ்டார் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாரு.
ம்.
உன்னை பார்க்கணும் அவர் சொல்கிறாரு. இப்போ அவங்க ஆஃபீஸ்லேருந்து கால் வரும், நீ கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டுன்ட்டார்.
ஓ!
இல்லை, எனக்கு நாளைக்கு நான் நல்லடக்கத்தை கையெழுத்து போட்டேனே, நான் நாளைக்கு கண்டிப்பாக நல்லடக்கம் பண்ணி ஆகணும்.
சரி. பண்ணியா?
போனலன்னா நான் வந்து அது ஏன்னா இறந்து அவங்க 3 மாதம் 4 மாதம் ஆகுது, அவங்க நான் கையெழுத்து போட்டுன்னா உடனே எடுத்து ஆகணும்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ அந்த அந்த சப்போஸ் நான் பசங்கிட்ட விட்டுட்டு போனால் நான் அது முறையாக பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஒரு சேட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது.
ம். ம். சரி.
ஸோ அந்த பிரசாதம் வந்து எனக்காக 3-4 மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதை நான் விட்டுட்டும் போக முடியாது, வந்தால் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கண்டிப்பாக போகிறேன் சார்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சார் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் கால் வருது. நாளைக்கு உங்களுக்கு சார் இத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, நீங்கள் தனியாக தான் வரணும், உங்கள் கூட யாரும் கூப்பிட்டுட்டு வராதிங்க, வேறு யாரும் சந்திக்க மாட்டார் அவர், உங்களை மட்டும் தான் சந்திக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். வராது. ம். சரி.
உங்களுக்கு ஏன்னா வெஹிக்கிள் ஏன்னா அரேஞ்ச் பண்ணணுமா, என்ன பண்ண, இல்லை எது வேணால் நான் பஸ்ஸில் வரேன், ஆனால் நாளைக்கு நான் சாரை மீட் பண்ண முடியாது என்னால், நான் அந்த மாதிரி நல்லடக்கத்தில் இருக்கேன், முடிச்சுட்டு நான் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி சென்னை வந்து நானே வரேன், நான் நாளை மறுநாள் மட்டும் எனக்கு அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள்,
ம். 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 சரி. ம்.
ம்.
ஏன்னா அந்த ஆன்மா நிற்க வச்சு நான் வந்தால் அது முறையாக இருக்காது எனக்கு.
ம். இருக்காது.
இது முடிச்சுட்டு பரிபூர்ணமாக நான் வந்து அவரை சந்திக்கிறேன்னு சொல்லுங்கன்னு அவர் சாருக்கிட்ட சொல்லிட்டு திரும்பி 10 நிமிஷம் எனக்கு கால் வருது.
ம், ம். ம்.
சார் ஒத்துக்கினாரு, நீங்கள் தாராளமாக உங்கள் சேவை தான் முக்கியம், அதை முடிச்சுட்டே வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ தான் வந்து முதல் நேரடியான சந்திப்பு. அப்போ நான் மறுநாள் கிளம்பி பாய்ஸ் கார்டன் வந்துட்டேன்.
சரி.
வந்தோடனே நான் நடந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்து நடந்து வந்துட்டுங்க.
ம்.
வந்தோடனே கேட்டில் வந்து மணிமாறன் தான்னாங்க.
ம்.
ஆமான்னு, உங்களுக்காக தான் வெயிட்டிங், உள்ளே வாங்கினாங்க.
ம்.
என்னை உள்ளே கூப்பிட்டு போனாங்க.
ம், ம்.
கூப்பிட்டு போய் டீ காஃபிலாம் கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு இருந்தார் அவர்.
ம்ஹ்ஹ்ம். சரி.
பிஏ பேசிட்டு போது சார் வந்துடுவாருன்னு சல்லுன்னு சார் வந்தார்.
ம்.
அவர் படத்தில் எப்படி வருவாரோ அதே மாதிரி தான் நேர்லையும் வராரு.
ம், ம்.
சரசரசன்னு வந்து கேட்டு தந்து வாங்க மணிமாறன் வாங்க மணிமாறன்னாரு.
ம், ம். ம், ம்.
ஏன்னோ ரொம்ப நாள் பழகின மாதிரி அந்த ஃபியூச்சு அந்த உடைய அணுகுமுறை இருந்தது அவர்கிட்ட.
ஓகே. ம்.
எனக்கு முதல் சந்திப்பில் ரொம்ப பிடிச்சிருந்தது அவர்கிட்ட.
சரி.
எனக்கு ஒரு பொதுவாக எல்லா விஐபி நான் சந்திச்சிருக்கேன், உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா என்னை பொறுத்தளவு நான் என்ன நினைக்கிறேன்னா, அவருடைய அனுபவம் என்னுடைய வயது அல்ல. அவர் என்ன மாதிரி பல ஆயிரம் பேர் அவர் சந்திச்சிருப்பார், பல லட்சம் பேர் சந்திச்சிருப்பாரு.
கரெக்ட். பல லட்சம் பேர் கூட சந்திச்சிருப்பாரு.
அதே போல பல யோகி ஞானிகள் ரெண்டாவது வந்து ஆன்மீக ரீதியாக தேடுதல்ல பயங்கர சீனியர்ஸ் அவர்.
ம். கண்டிப்பா.
உட்காந்துனே அவர்லாம் வந்து கேதர் பண்ற அவர்லாம் ஸ்கேனிங் பவர் அவருக்கெல்லாம் இயற்கையாகவே இருக்கு.
ம், ம். ம்.
அப்போ என்னுடைய தீட்சை பற்றிலாம் கேட்குறாரு, எப்படி உனக்கு இளம் வயதுல அந்த மாதிரி ஆன்மீகம் தோணுச்சு, இந்த சின்ன வயசுல உனக்கு எப்படி வந்தது, அதோடைய அனுபவத்தை பற்றி நானும் சாரும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும்.
ம். ம்.
சில விஷயம் என்னால் பர்சனலாக இங்கே சொல்ல முடியாது, அவருடைய பர்சனலாக நாங்கள் பேசுவோம், என்னுடைய பர்சனலாக அவர் கேட்பாரு.
சரி. புரியுது.
சில விஷயம்லாம் எப்படி உனக்கு இதெல்லாம் கேட்பாரு.
ம், ம்.
ஏன்னா வந்து ரஜினி சார் பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் வந்து பொதுவாகவே அவர் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ரஜினி சார்கிட்ட நான் உணர்ந்தேன்.
ம். ம். ம்.
அந்த சக்தி யாருக்கிட்டலாம் உணரலான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே துறவற வாழ்க்கை மகான் யோகி ஞானிகள் கிட்ட உணரலாம். உண்மையா நான் ரஜினி சார் கிட்ட ஃபீல் பண்ணது இல்லற துறவி தான் அவர். இல்லறத்துல ஒரு துறவற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் ரஜினி சார். அந்த அளவு வைப்ரேஷன் உள்ளவர் தான் super star Rajini sir.
ம்.
Rajini சாருன்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐயான்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு மகான் அவர்லாம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அவர் எல்லாமே சொல்லுவாங்க ரஜினி சார் பத்தி நெகட்டிவாகவும் சொல்றாங்க, பாசிட்டிவாகவும் சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு, அது பண்றாரு, இது பண்றாருன்னு. ரஜினி சார் மாதிரி ஒரு குணம் நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. என்னுடைய அனுபவத்துல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். அவர் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நல்ல தர்ம குணம் கொடை வள்ளல் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
நிறைய பேருக்கு அவருடைய உண்மையான மனசு, உண்மையான அந்த ஆன்மா ரீதியான இது தெரியாது.
ம்.
எனக்கும் ஸ்டார்டிங்ல அவர் எனக்கு தெரியாது. முதல் சந்திப்புல நான் அவரை சந்திக்கும் போது என்கிட்ட கேட்கறாரு, உனக்கு எதனா வேணுமான்னு.
சரி. ம்.
நான் கண்டிப்பா எனக்கு உங்ககிட்ட இருந்து வேணும்னு, உங்க ஆசையும் அருளும் எனக்கு வேணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமா வேணும் அப்படின்னு.
ம். வேணும். ம். ம்.
அது என்னைக்கும் இருக்கு. உனக்கு வேற எதனா வேணுமா, உனக்கு ஏன்னா சேவைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம், உங்க ஆசை அருள் மட்டும் போதும்னு முதல் சந்திப்பு நாங்கள் விட்டுட்டோம்.
ம், ம்.
அப்புறம் நான் ஒரு 2-3 வருஷம் கேப் ஆச்சு. என்னை பற்றி விசாரிப்பார், கேட்பார்.
ம்.
அப்புறம் கோவிட் டைமில், கொரோனா டைமில் நிறைய பேருக்கு நம்ம தொண்டு செஞ்சோம். அது வீடியோ செய்தியெல்லாம் சார் பார்த்துருக்காரு.
ம்.
பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுற, அப்போ ஒரு கோவிட் பேஷண்ட்டை நான் வந்து இது ஆம்புலன்ஸ் எனக்கு கிடைக்கல.
ம்.
கிடைக்காத தோல் மேலே தூக்கிட்டு போகணும். அடக்கம் பண்ணதை அவர் பார்த்தாரு. பார்த்து இறந்து போனவங்களை வந்து பாடை கட்டி தூக்கிட்டு போனோம். வண்டி இல்லை, எங்களுக்கு வசதி இல்லை.
ம், ம்.
அப்போ ரொம்ப உங்களுக்கே தெரியும், உலகமே ரொம்ப கஷ்டத்தில் ஒரு சூழ்நிலை, ஆம்புலன்ஸ் செம டிமாண்டு. சார் என்ன நினச்சா தெரியல, திரும்பி சந்திக்கணும். அப்போ ஃபோனில் ஒரு வாட்டி பேசி எனக்கு அவங்க இதில் இருந்து கூப்பிட்றாங்க, சார் உங்களை கூப்பிட்றாங்க, உங்கள் ஆதார் கார்டு கேட்குறாங்க.
ம், ம்.
எது கேட்குறாங்க? ஆதார் கார்டு கேட்குறாங்க, கொடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. கொடுத்துட்டேன். எனக்கே தெரியாது வண்டி புக் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
வண்டி புக் பண்ணும்போது தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, இது உங்கள் சாருக்கு வந்து கொடுக்கணும்னு உங்களுக்கு விருப்பப்படுறாரு, நீங்கள் வந்து கண்டிப்பாக மறுக்கூடாது, வாங்கிக்கணும்னு சொன்னாங்க.
சரி. ம்.
சரி ஓகே நான் வாங்கிக்கிறேன். அப்போ சொன்னேன், நான் சார் கையால் தான் வாங்குவேன், நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் வண்டி எடுத்தீங்கன்னா நான் வாங்க மாட்டேன், அவர் கையால் கொடுக்கட்டும் நான் வாங்குறேன், அவர் கையால் எனக்கு சாவி கொடுக்கணும், ஆர்சி புக் கொடுக்கட்டும், நான் வாங்குறேன், இல்லை நான் வாங்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படி என்னும்போது சரி நான் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணுறேன்னு ஒரு சில டைமிங்லாம் எடுத்து எனக்கு புக் பண்ணிவிட்டு என்னை நேராக அவர் வீட்டு பாய்ஸ் கார்டன் வீட்டுக்கே எனக்கு கூப்பிட்டாங்க.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். சரி. ம், ம். ம்ஹ்ம்.
கூப்பிட்டு எனக்கு அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை வந்து நல்லடக்கம் செய்யறதுக்காக, ரெண்டாவது அந்த மக்களை ஏற்றியும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க அவங்க செய்ய அந்த அடிப்படை உதவிகள் செய்யுது முதல் உதவி வண்டி தான் அந்த ஆம்புலன்ஸ் எனக்கு கொடுக்குறாரு.
சரி.
கொடுக்கும்போது சாவி கொடுக்கும்போது அப்போ சொல்கிறேன், உங்கள் கை மேலே என் கை கீழே, எனக்கு நீங்கள் பிச்சையாக போடுங்க, இதை யாசகமாக கொடுங்க, நீங்கள் டொனேஷனாக கொடுத்தா நான் வாங்க மாட்டேன்.
ம். சரி.
ஏன்னா இது டொனேஷனாக கொடுத்தா நான் யார்கிட்டயும் வாங்குறதில்ல, நான் தீட்சையில் இருக்கேன், டொனேஷன் வாங்கவும் கூடாது, பிச்சை சொன்னால் அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது இறை பொருள் அப்படின்றாரு.
ம். ம்ஹ்ம். ம், ம்.
அப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிச்சை போடுவதற்கு நான் அந்த ஒரு தன்மையில் இது இறைவன் கொடுக்குற அண்ணாமலையார் கொடுக்குற திருக்காணிக்கைன்னு சொல்லி அவர் நான் என் கை கீழே அவர் கை மேலேன்னும் போது அவர் எனக்கு கொடுத்தாரு.
ம். ம். ஓ.
அப்போ சொல்றாரு, இதுக்கு எல்லாம் சொந்தக்காரன் நான் அல்ல, அருணாச்சல ஈஸ்வரர்.
ம்.
நான் சொல்ல உபயதாரர் நீங்க தானே, உபயதாரர் அண்ணாமலையார், அண்ணாமலையார் அருணாச்சல ஈஸ்வரர்னு சொல்றாரு.
ம். ம்.
இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இதெல்லாம் அண்ணாமலையார்னு சொல்லி கடவுளை சொல்றாரு, இறைவனை சொல்றாரு.
சரி. ம்.
ரெண்டாவது வந்து அவருடைய அந்த கொடுக்கும்போது அந்த பணிவு, அந்த சிரிப்பு, சந்தோஷம், ஆனந்தம் ரொம்ப நல்லா இருந்தது.
ம்ஹ்ம்.
அது உங்களுக்கு நீங்க போட்டோல கூட பார்த்துருப்பீங்க.
ம்.
அவ்வளோ ஒரு பவ்யமா, அவ்வளோ ஒரு என்னன்னா அவ்வளோ பெரிய ஸ்டாரு, என்ன சொல்றது, பணம், பதவி, புகழ் எல்லாமே இருக்கு அவர்கிட்ட.
ம்.
ஆனா எது இருந்தாலும் அந்த தற்பெருமை அவர்கிட்ட இல்லை.
ம். கண்டிப்பா.
மற்றவங்கள மாதிரி ஒரு சாதா ஒரு நபராக இருந்தா கூட ஒரு சின்ன பொருள் வச்சோம்னா தற்பெருமை அதிகமா இருக்கும்.
ம், ம்.
அவர்கிட்ட ஒரு துளி கூட இல்லை. இது எதுவுமே எனதில்லைன்னு தான் சொல்றாரு.
ம்.
எது கேட்டாலும் எனதில்லை, எனதில்லை, எல்லாம் இறை பொருள், இறை செயல்னு சொல்றாரு. இது எனக்கு மட்டும் ஆம்புலன்ஸ் 8 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டா இது வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் சொல்றாரு.
ம்.
மெயினாக அவர் சொன்ன என்கிட்ட விஷயம் என்னன்னா, மணிமாறன் நான் கொடுக்குற விஷயம் எதா இருந்தாலும் வெளியே தெரியக்கூடாது, இந்த கைக்கு கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு உள்ளம்.
ம். தெரியக்கூடாது. ம். ம்.
அப்போ ஃபோட்டோ எடுக்கும்போது எங்கள் பசங்க கிட்ட நாங்கள் 3 பேர் உள்ளே போகிறோம், எங்கள் வாலண்டியர்ஸ் கூப்பிட்டு போகிறேன்.
ம்.
போயிட்டு நாங்கள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் திருக்கணை கொடுத்துட்டு எங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு, உதவியெல்லாம் செஞ்சுட்டு.
சரி.
அப்புறம் அது இல்லாத ரஜினி சார் பற்றி ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்லணும்.
ம்.
ஆதரவற்ற இறந்த ஒரு பாய் உடல், அவர் பையன் ஒருத்தர் இறந்துடுறான் நார்த் இந்தியன்னு, அவருக்கு யாருக்கும் அவங்க உறவினர் வந்து அடக்கம் பண்ண காசு இல்லைன்னு இது நீங்களே எடுத்து அடக்கம் பண்ணீங்கன்னு போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்றாங்க.
ம். ஓ!
எனக்கு வேலூர் காவல்துறைன்னு கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி அடக்கம் பண்ண காசுலாம் குடும்பமே ஒதுக்கிட்டாங்க சார்னு சொன்னோன்னே, அதுக்கு அந்த முதல் அந்த பிரசாதத்துக்கு வந்து ரஜினி சார் தான் அதுக்கு அந்த முழு செலவும் அவர் தான் ஏற்றுக்கினார்.
ம், ம். ம்.
அப்போ அவங்க ஆபீஸ் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க உடனே இல்லை இல்லை சார்கிட்ட பேசிட்டான் சார் உங்க கண்டிப்பாக இது எதுக்கு சொல்லிட்டாங்கன்னு இமிடியேட்டாக அது முழு பிரசாத செலவு சார் தான் பண்ணாரு.
ம். சரி.
அந்த அளவு ஒரு நல்ல குணம், நல்ல எண்ணம் படைத்தவர். அதே போல தனக்கு தான்ற எண்ணம் அவர்கிட்ட என்னை பொறுத்தளவு இல்லை.
ம். சரி.
பொதுவாக வந்து ரஜினி சார் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ உதவிக்கு உதவி செஞ்சு கோடிக்கணக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
செஞ்சிருக்காரு.
இது சாதாரண ஒரு 8 லட்ச ரூபான்றது சாதாரண விஷயம்.
ம்.
கோடிக்கணக்கில் அவங்க நிறைய டொனேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரியல.
ம். தெரியல.
அது சப்போஸ் தெரிஞ்சால் எல்லாருக்கும் செய்ய முடியாத போயிடுமான்னு ஒரு மன வருத்தமும் அவருக்கு இருக்கு.
இருக்கு.
ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு செஞ்சு இதோ 10 பேர் வந்து கேட்டால் 10 பேருக்கு செய்ய முடியலன்னா அந்த கஷ்டம் இருக்குமே.
ம். ம். ம்.
அப்போ அந்த அந்த ஏக்கத்தை ஏன் நானா உருவாக்கணுன்றத ஒரு காரணத்துக்காக தான் இதை அவர் தவிர்க்கிறார். அப்போ நான் அந்த டைம்ல என்கிட்ட இவ்வளவும் சொல்லி அந்த ஃபோட்டோ வந்து என்னை எங்கள் பசங்க கிட்ட குரூப் ஃபோட்டோவில் வந்து தெரியாத நாங்கள் என்ன பண்ணிட்டோம், என்னுடைய வாலண்டியர்ஸ் குரூப்புக்கு மட்டும் தகவல் தெரிவிங்க.
சரி, சரி. ம். ம். சரி.
எனக்கு என்னுடைய அஃபிஷியல் குரூப்புன்னு ஒன்று இருக்குது.
ம். சரி.
சிஎம், ரெண்டாவது கவர்னரு, ஐஏஎஸ், ரெண்டாவது பத்திரிகை முக்கிய தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்களுடைய நம்பர்லாம் வந்து விவிஐபி லிஸ்ட்டில் இருக்கும்.
சரி.
அவங்களுக்கு மட்டும் ஒரு 5 போட்டோ செலக்ட் பண்ணி அந்த மாதிரி சாரை சந்திச்சுதான் ஒரு இதை போட்டு விட்டு விட்டுடுங்க.
ம்.
இவங்க அதை எடுத்து அவங்களுக்கு போடுங்கடான்னா குரூப்பில் எடுத்து போட்டாங்க.
போட்டாங்க.
போட்டு அது வெளியே வந்துச்சு. அது பேசும் பொருளாகி அது டிவியில் செய்தியாகி சாருக்கும் சார் நாலேஜுக்கும் போகுது.
ம்.
நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, ஏன் இது இந்த செய்தி வந்ததுன்னு.
ம். ம். ம்.
அப்போ சார்கள் சொன்னால், இது முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன் சார், ஆனால் இதுக்கு காரணம் வந்து நான் தான். ஏன்னா இதுக்கு நான் போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ம்.
ஏன்னா நான் இது மறுக்கவும் முடியாது.
ம்.
ஏன்னா என்னால் வந்து நான் பசங்கிட்ட சொன்ன போடக்கூடாது, என் பசங்க தப்பு பண்ணால் நான் பண்ணான்னு ஒன்று தான்.
ம். ம்.
நான் அவங்ககிட்ட ஒரு விஷயம் வேணான்னு சொல்கிறேன், அவங்க எனக்கு தெரியாத அவங்க வந்து பேஜில் போடுங்கடான்னா குரூப்பில் தூக்கி போட்டாங்க.
சரி. ம். போட்டாங்க. ம்.
அது வெளியே லீஸ் ஆயிடுச்சு. உண்மையாக இதை நான் ரொம்ப மனதால் வருந்துறேன்னு. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை, இதுக்காக நீ வருந்தலாம் வேணாம்.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் செய்யறது எதுக்கு தெரியணுன்றதுக்காக தான் மணிமாறன் நான் இந்த மாதிரி சொன்னேன்.
தெரியணும். ம்.
அதுலேயும் வந்து அவர் என்னை வந்து எனக்கு தான் சமாதானம் பண்ணார்.
ம்.
இது பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, இருந்தாலும் ஏன் இது நம்ம இது டபரா இது வெளியே இது பண்ணுற மாதிரியே இருக்கு, தேவையில்லையே அப்படின்ற மாதிரி தான் அவருடைய குணம் இருந்தது.
சொல்லணும். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்னை நிறையா டைம் என்னை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு.
ம்.
திருவண்ணாமலையில் எப்படிலாம் தொண்டு செய்கிறோம், அதே போல் அவங்க செக்ரட்டரிலாம் எனக்கு அடி மாதத்தில் ஒரு டைம் எனக்கு கூப்பிட்டு பேசுவாங்க, எந்த மாதிரி தொண்டு போகுது, எந்த மாதிரி செய்கிறீங்க, எந்த மாதிரி இருந்தால் அவங்களுடைய பார்வையில் அப்படியே போயிட்டு இருக்கு. ரஜினி சார் பொறுத்தளவு ஒரு என்னை பொறுத்தளவு ஒரு புனிதமான ஆன்மா, இறைவனுடைய தீவிர பக்தர் தான் சொல்லுவோம்.